சார், விருச்சிக ராசி எப்படி சார் இருக்கும் தமிழ் புத்தாண்டு?
விருச்சிகம் என்றாலே ஞாபகத்தில் வச்சுக்கணும், சந்திரன் நீச்சம்.
ம். ம்.
சந்திரன் நீச்சம் ஆகுறது, சந்திரன் ஆட்சி பெற்றால் அது கடகம், சந்திரன் உச்சம் பெற்றால் ரிஷபம்.
ம்.
எனவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே நான் சொல்கிறது, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் மற்ற ராசிக்காக இருந்தாலும் நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும். மன ஆமாம், மனதை ஒருநிலைப்படுத்தும்.
டென்ஷனாகவே இருப்பா.
நான் சொல்ல டென்ஷனாக இரு, ஹரிஹரன் சுதன் சொல்கிறேன். ஏன்னா டென்ஷனாக இருக்காங்கன்னா அவங்க எப்படின்னா பெர்ஃபெக்ஷனிஸ்ட், ரொம்ப ஸ்பீடு.
ஆ.
அவங்கள மாதிரி ஸ்பீடாக எல்லோரும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அது கடவுள்களால் முடியாது. இவங்க வந்து டக்குன்னு ஸ்மார்ட் டிசிஷன். விருச்சகம்னா ஒரு எக்ஸாம்பிள் மோடிஜியெல்லாம் விருச்சகம்.
ம்.
அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த கலிபர் பாருங்கள், இவ்வளோ வயசு ஆகுது, இவ்வளோ இது ஆகுது, அதை காட்டிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது.
ம்.
வயசான இவ்வளோ வயசாகிடுச்சே மோடிஜின்னா கோவம் வரும். ஸோ அது போல தான் இது. அவங்க அந்த மோடிஜிக்குன்னு இல்லை, எல்லாம் அந்த ராசியை சார்ந்தவர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க, ஃபிட்டாக இருக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனால் அவங்க மறந்த ம மெடிடேஷன், தியானம் கற்றுக்கிறது, விரதம் இருப்பது, ஏகாதசி விரதம் இருக்கிறதெல்லாம் விருச்சகத்துக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும்.
ம்.
வளர்ப்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. அது வந்து சுகர் இருந்துட்டு விரதம் இருந்துட்டு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை. ஸோ உங்கள் டாக்டரை கேட்டுட்டு விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது இருக்கும். திருச்செந்தூர் போகணும். திருச்செந்தூர் தான் இவங்களுக்கு சுபிச்சம். இலை விபூதின்னு கிடைக்கும். அந்த இலை விபூதி வாங்கி நல்ல விபூதியோட கலந்து டெய்லி காலையில் ராத்திரி வச்சுக்கணும். திருச்செந்தூர் படைச்சு வச்சு தினம் தீபம் ஏற்றணும். இப்போ என் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் இந்த வருஷத்தில் கவனமாக இருக்கணும். அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பிள்ளைகளை தொந்தரவு பண்ணுவார். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பழக்க வழக்கம், பிள்ளைகளோட நடவடிக்கை, பிள்ளைகளோட வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் அவங்க கவனமாகலாம் இருக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும், பிள்ளைகளுக்கு தொந்தரவு வராமல் இருக்க அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடல், ஐம்பத்தொன்பதாவது பாடல், எழுபத்தஞ்சாவது பாடலை பிள்ளைகள் பேர், நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி படிக்க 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 விசேஷம் ஏற்படும். அதே சமயம் சுபவிரய பிராப்தம் ஏற்படும். கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் காப்பாற்றலாம், வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம், தொழிலிலும் காப்பாற்றலாம், அனுகூலம் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி ஏற்படும். முதலீடுகள் அதிகமாகும். கிரெடிட் கார்டு போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக தேய்ப்பீங்க. ஆனாலும் அதன் மூலியமாக அனுகூலம் காணப்படும். ஏன்னா பழைய கடன்களை பைசல் செய்வது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, டிவி வாங்குறது, ஃபோன் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான கம்ப்யூட்டர் வாங்குறது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபீஸ் கட்டுறது போன்ற விஷயம்லாம் கொஞ்சம் சில கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சுபிட்சத்தில் முடியக்கூடிய அமைப்பு ஏற்படும். அஷ்டமத்தில் குரு, அதனால் தேகாரோக்கியத்தில் அதீத கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களில் விருச்சகம் வரும். எனவே மன அழுத்தம் இருந்தால் ஹார்ட் அட்டாக் வரும். ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா செல்வி என்னடா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா இதனால தான். எனவே மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி பண்ணுங்கள். தோப்பு கரணம் அதிகமாக பண்ணக்கூடிய ராசியில் என்னை பொறுத்தவரைக்கும் விருச்சகம். தோப்பு கரணம் பண்ண பண்ண அந்த காதை பிடிச்சி பண்ண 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 அந்த எல்லாவுடைய நம்மளுடைய எனர்ஜியும் வேலை செய்யும் என்பது மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம். எனவே விருச்சகம் வந்து வயசானவங்க முடியலன்னா சோஃபாலேயே உட்காந்துக்கின்னு சேர்லேயே உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணலாம். ஆக விருச்சகத்திற்கு பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கவனம், மற்ற விஷயம்லாம் ஏற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் நிச்சயமாக ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அற்புதமான ராசி. அதே சமயம் உடன் இருப்பவர்கள், வேலை செய்பவர்கள், உங்களுடன் ரொம்ப நாள் பயணிப்பவர்கள் உங்களுக்கு எதிரான மனநிலையில் இருப்பார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும்.
ஒரு எச்சரிக்கை மணி மாரி இது.
ஆமாம், கவனமாக இருக்கணும்.